நடிகர் விஜய் தமிழக வெத்து வெட்டு கழக தலைவர். பிஜேபி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் கொடுத்தான் விஜய்க்கு கட்சி ஆரம்பிக்க சொல்லி ஆரம்பிச்சிட்டான். அப்புறமா இன்னொரு நூறு கோடி ரூபாய் கொடுத்தான் மாநாடு நடத்த சொல்லி. எனவே எப்படி இந்த சீமன் சாமான் இந்த புறம்போக்கு எச்சப்பொறிக்கை இந்த சீமான் பையன் பிஜேபியுடைய மலத்தை சாப்பிடறானோ, பிஜேபியுடைய புரோக்கர் ஏஜென்டா பிஜேபிக்கு பி டீம் ஆகிறானோ, அந்த மாதிரி நடிகர் விஜய் பிஜேபியுடைய ஏ டீம். அவன் சொல்லி தான் கட்சி ஆரம்பிச்சுக்கிறான். அவன் திமுக பத்தி பேசுறான். தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல, நீட்டை ரத்து பண்றேன்னு சொன்னீங்களே, தேர்தலில் ஜெயிச்சிட்டீங்க, நாற்பது தொகுதி ஜெயிச்சிட்டீங்க, எங்க நீட் ரத்து பண்ணீங்கன்னு கேக்குறான். அவனுங்க மண்டியில அறிவுக்கு தான் என்னன்னு தெரியல. லூசு லூசு லூசு. உனக்கு ஓனர் இருக்கான் பார், நீ யார்கிட்ட ரெண்டாயிரம் கோடி பணம் வாங்கி யார்கிட்ட நூறு கோடி வாங்கி வச்சுட்டு இருக்கிறியோ, உன்னை கட்சி ஆரம்பிக்க சொன்ன உன் ஓனர் இருக்கிறான் பார், பிஜேபி நரேந்திர மோடி. அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. நாங்க வந்து தமிழ்நாட்டில் மட்டும் தான் ஜெயிச்சோம், நாங்க ஆட்சிக்கு வரல. ஒன்றியத்துல நாங்க ஆட்சிக்கு வந்து ஐஎன்டிஏ கூட்டணி தலைவர் தளபதியுடைய பிரதிநிதி அங்க பிரதமரா வந்து நீட்டு ரத்து பண்ணிருப்போம். நாங்களா பிரதமரா இருக்கிறோம். அது கூட தெரியாம அந்த சராசரி அறிவு கூட இல்லாம அவன் போதையை போட்டு அந்த நடிகர் விஜய் அதனால ஒரு பவுடர் ஒண்ணு போட்டு இப்படி இழுக்கிறாங்க. அப்படி பவுடர் இழுத்துட்டு திரிஷா மேல கையை போட்டுன்னு செல்போன்ல திமுக இவர் எதிர்க்கிறாராம் புடங்கிறதுக்கு. களத்துக்கு வராதவன் நடிகர் விஜய் வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது வரல, கேட்டா கூட்டம் வந்துருமா வந்தான். அப்புறமா புடங்கறோட கட்சி ஆரம்பிச்சிங்க, நல்லதிட்ட உதவிகள் வழங்குறேன்னு சொல்லி பனையூரோ என்ன அது என்னவோ அங்க ஈசிஆர்ல அந்த இடத்துக்கு பங்களாக்கு வர சொல்றேன். நாங்க என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சிக்கு டைரக்டா வந்து நான் புடுங்குவேன்னு சொல்றேன். விஜய் எங்கடா போன இந்த இடைத்தேர்தலில்? அவனும் தேர்தலை புறக்கணிச்சிட்டான். பயம். சோ எல்லாம் பயந்தாங்குழிங்க, எல்லாம் தொடரடிங்க. அரசியல் எவனும் ஆண்மை இல்ல திமுகவை எதிர்ப்பதற்கு.